ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒம்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறாங்க? F of x is equal to ரெண்டு எக்ஸ் கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் ஃபஸ்ட்டு கொஷின் எஃப் ஆஃப் ஒன்று, எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒன்று போட்டு இதில் பிரதியிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ஒன்று, மூணாவது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் எஃப் ஆஃப் ஒன்று ஆகியவற்றை காண்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை எடுத்து எழுதலாம் பாருங்கள். F of x is equal to ரெண்டு எக்ஸ் கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் இந்த ஃபார்முலா. அப்போது ஃபஸ்ட் கொஷின் எஃப் ஆஃப் ஒன்று, அப்போனா இது எக்ஸ் is equal to ஒன்று என பிரதி பிரதியிட்டால் அப்போது ஒன்று நம்பரை பிரதியிடணும். அப்போது f of one is equal to ரெண்டு பெருக்கல் ஒன்று கழித்தல் ஒன்று ஸ்கொயர். அப்போ ரெண்டு ஒன்று ரெண்டு, ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்று. அப்போது ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போது எஃப் ஆஃப் ஒன்று பார்த்திங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ஒன்று. அப்போது ரெண்டாவது கொஷின் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ஒன்று, x is equal to x கூட்டல் ஒன்றுன்னு நம்ம பிரதியிடணும் என பிரதி இட்டால் பாருங்கள் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ஒன்று, இங்கே பாருங்கள் ரெண்டு எக்ஸ்னால் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் கூட்டல் ஒன்றுன்னு போடணும். அப்போ ரெண்டு பெருக்கல் எக்ஸ் கூட்டல் ஒன்று கழித்தல் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் கூட்டல் ஒன்று ஸ்கொயர். அப்போது இது உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா ரெண்டு எக்ஸு ரெண்டு ஒன் ரெண்டு கூட்டல் இந்த கழித்தல் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் எக்ஸ் கூட்டல் ஒன்று ஹோல் ஸ்கொயர். அப்போ இது எந்த வடிவில் இருக்குது பார்த்தீங்கன்னா ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர் இந்த ஃபார்முலா வரும். அப்போது ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும், கூட்டல் ரெண்டு எக்ஸு கூட்ட எக்ஸு பெருக்கல் ஒன்றுனா எக்ஸே வரும். அப்போது ரெண்டு எக்ஸு கூட்டல் பி ஸ்கொயர்னால் பி என்னது ஒன்று, அப்போது ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்றே தான் வரும். அப்போது ரெண்டு எக்ஸ் கூட்டல் ரெண்டு கழித்தல் நீங்கள் உள்ளே பெருக்கினீங்கன்னா கழித்தல் எக்ஸு ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு எக்ஸ் கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போது கூட்டல் ரெண்டு எக்ஸும் கழித்தல் ரெண்டு எக்ஸ் கேன்சல் ஆகிடும். அப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போது மீதி என்ன இருக்குது? கழித்தல் எக்ஸு ஸ்கொயர் கூட்டல் ஒன்று. அப்போது இது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் ஒன்றுக்கு ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் எஃப் ஆஃப் பாருங்கள், மூணாவது கொஷின் எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் எஃப் ஆஃப் ஒன். அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் எஃப் ஆஃப் ஒன், எக்ஸு தான் நீங்கள் குத்துக்கிறாங்க. அப்போ இந்த நம்பர் எடுத்து அப்படியே நம்ம போட்டுக்கணும். அப்போது ரெண்டு எக்ஸ் கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர் அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஒன்று என்ன கண்டுபிடிச்சி ஒன்று தானே, கூட்டல் ஒன்று, அதனால இங்கே கூட்டல் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க எப்படி எழுதலாம், கழித்தல் எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறது அதனால ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட்டல் ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அப்போது நம்ம எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒம்போதில் இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?